அக்கா, இந்தாக்கா, இதை வாங்கிக்கோ.
என்ன ராகுல் இது? ஏதோ துணி பாக்ஸ் மாதிரி இருக்குது, இது ஏன் என்கிட்ட கொடுக்குற?
ஆமா ஆமா, துணி பாக்ஸ் தான். அப்பா தான் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு. ஏதோ உன்னை பொண்ணு பார்க்க வராங்களாமே, அவங்க எதற்கு கட்டிக்கிட்டு வர்றதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காரு. இதை தான் கட்டிக்கிட்டு வெளியே வரணுமா.
என்ன ராகுல் இது? இந்த அப்பா சும்மாவே இருக்க மாட்டாராடா? நான் பாரு, இது ட்ரெஸ் மாத்தி இதை கிளம்பிட்டேன் தான் நான். இவரே அப்புறம் ட்ரெஸ் தனியா கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் நான் திரும்ப இதை வேற மாத்திட்டு உட்காந்து இருப்பாங்களா? சரி, அவர்கிட்ட எடுத்துட்டு போய் கொடு ராகுல், சும்மா.
அக்கா, சொன்னா கேளு. அவர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லி தான் கொடுத்தாரு. இதை போய் ரம்யா கிட்ட கொடுத்து இதை தான் கட்டணும்னு சொல்லி கொடு. அவ எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, எதை போடணும்னு அவன் நினைச்சாலும் சரி, எதையும் போடக்கூடாது, இந்த புடவை தான் கட்டணும், எடுத்துட்டு போய் கொடு நீ அப்படின்னு சொல்றாரு. நீ என்னன்னா திரும்ப போய் அவர்கிட்ட கொடுக்க சொல்ற. நான் உன் ரூம்ல வச்சுட்டு போறேன், நீ ஏன் அவர்கிட்ட போய் கொடு போ.
ஐயோ ஐயோ, எனக்கு டென்ஷன் ஆகுது ராகுல். என் அப்பா பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன் அந்த மாதிரி பண்றாரு அவரு? நான் என்ன சொல்றேன், நான் சொன்ன நீ போயிட்டு குடு போயேன்.
அக்கா, எந்த புடவை கட்டினா என்ன? அவருக்கு சொல்ற மாதிரி எதை கட்டிட்டு போயான். அவர்கிட்ட என் திட்டு வாங்கிட்டு வீட்டே வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரே சத்தமா பண்றீங்க. நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்க யாரும். ஏதாவது ஒரு கதையை வளர்த்துக்கின்னு சண்டை போட்டுனே இருக்கீங்க. அக்கா, இதை புடி, இதை மாத்திட்டு வா. உனக்கு என்ன பண்ணும், 1 மணி நேரம் உன் டைம் இருக்கு. அவங்க வந்து 1 மணிக்கு தான் வருவாங்களாம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. இந்தா இதை கட்டிக்கோ.
அட என்ன ராகுல், நீ சொல்றத புரிஞ்சுக்கவே மாட்டே. என்னால இதெல்லாம் மாற்ற முடியாது போ. அவர் ஏதாவது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருப்பாரு, அதை மாட்டுறாங்களாம். எனக்கு அதுல சேரீ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியும் எனக்கு சேரீலாம் எனக்கு கட்ட வராது. இப்ப நான் இதையே போட்டுட்டேன், நீ எடுத்துன்னு போய் அவர்கிட்ட குடுறா. சொல்றதை மட்டும் செஞ்சு தொலையாண்டா.
எனக்கு தெரியாதுப்பா, நான் இங்கே வச்சுட்டு போறேன். அவர் கொடுத்துட்டு வா, எல்லாம் அங்கேயே வச்சுட்டு வா அப்படின்னாரு. நான் அங்கேயே வச்சுட்டு போறேன், நீ கட்டி கட்டாம போ. இதுக்கப்புறம் அப்பா வச்சு நீ ஆச்சு போ.
ராகுல் சொல்றதை கேளே சொல்றேன் நானு. இங்க வச்சேன்னா அப்புறம் அவர் வந்து நான் வெளியே வரும்போது இந்த சேரீ தான் கட்டின்னு வருவோம் அவர் எதிர்பார்த்துன்னு இருப்பாரு. அப்ப நான் இந்த மாதிரி வந்தேன்னா அவரு இன்னும் பிரச்சனை வளர்த்துவார். ராகுல் சொல்றது கேளு, எடுத்துட்டு போய் குடுறா.
ஏய் ராகுல், அங்க என்னடா சத்தம்? புடவைய கொடுத்துட்டு வர்றதுக்கு அவனுக்கு இவ்வளோ நேரம்? அங்க ரூம் உள்ளார என்ன பண்ற? போய் 5 நிமிஷம் ஆகுது, சீக்கிரம் வெளியே வா, கொடுத்துட்டு வெளியே வா.
அப்பா, அக்கா இந்த புடவை வேணாம்னு சொல்றாங்க. அவங்க ட்ரெஸ் மாத்திட்டாங்களாம், இதுக்கப்புறம் மாத்த முடியாதாம். அதனால உங்ககிட்ட திரும்பி கொடுக்க சொல்றாங்க அக்கா. ராகுல், இந்த பக்கம் ஓரமா எப்படி வாயா. என்னடி என்ன புடவை கொடுத்து கட்ட சொன்னா கட்ட மாட்டேன்னு சொல்றியாமே? ஏன் ஏன் உனக்கு நான் கட்ட மாட்டேன்னு சொல்ற? என்ன பிரச்சனை உனக்கு? ஆ? வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பணக்காரங்க, அவங்க முன்னே நீ இந்த மாதிரி துணியை மாட்டின்னு இருப்பாங்க. அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதுக்காக தான் நான் போய் கடையில போயிட்டு ரொம்ப காஸ்ட்லியான புடவைய பார்த்து எடுத்துன்னு வந்திருக்கேன். இன்னும் கட்ட முடியாதுன்னு சொல்றேன். பெரிய ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இதுக்கப்புறம் மாற்றவே முடியாதா? நான் டைமா இல்லை, இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்கே, நீ மாத்திட்டு வெளியே வா. சும்மா அடம் பிடிச்சுன்னு இருக்க என்ன?
அப்பா, எனக்கு இந்த மாதிரி இப்ப வந்து பொண்ணு பாக்குறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லின்னு இருக்கேன் நானு. சரி வந்து வேண்டாம் விருப்பம் தான் நான் கிளம்பி நின்று இருக்கிறேன். நீங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸை போடு, அதை போடு, இந்த நகையை போடு, இது எப்படி இரு அப்படி இருன்னு சொன்னீங்கன்னா என்னால அது மாதிரிலாம் இருக்க முடியாது. கிளம்ப சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல? கேவலமா இருக்கே, நல்லா தானே இருக்கே. ட்ரெஸ்ல தான் உங்க பணக்கார இதை காமிக்க போறீங்களா நீங்க? ட்ரெஸ் போட்டால் தான் நீங்க பணக்காரங்க தெரியுமா? இல்லை தெரியாதா? யார் வேணா காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கி போடலாம். பிச்சைக்காரங்க கூட பணக்காரங்க வீட்டுல இருந்து பிச்சை எடுத்து காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுவாங்க. அப்ப அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க பணக்காரங்களா? இன்னும் காசுல எடுத்துன்னு வந்துட்டு அதை போடுன்னு சொல்லிருக்கீங்க. என்னெல்லாம் போட முடியாதுப்பா, போப்பா. எனக்கெல்லாம் சேரீ கட்ட வராது.
என்ன ரம்யா, திமிர் ரொம்ப ஜாஸ்தியா ஏறிட்டே போகுது. என்கிட்ட திமிரா பேசுற நீ? என்ன பிச்சைக்காரங்க பணக்காரங்கலாம் பேசிட்டு இருக்க? சொல்றத மட்டும் செய்யணும் செய், புரியுதா? நீ மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து அங்கே நிற்காத, என் மானத்தை வாங்காத சொல்லிட்டேன் நான். புடவைய கட்ட தெரியாது உனக்கு? புடவை கொடுக்க கட்ட தெரியாம உனக்கு என்ன அப்புறம் தெரியும்? பீச்சில் போய் உட்காந்துட்டு இருக்கிறியா, சுத்துறியா? அவன் கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியும் உனக்கு. புடவை கட்ட தெரியாது. ஒரு பொம்பளை புள்ள வயசு என்ன ஆகுது, புடவை கட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல?
அப்பா போதும். புடவை கட்டுறதுக்கும் பீச்சுக்கு போனதுக்கு என்ன சம்மந்தம்? அதையே இதுல எடுத்துன்னு வந்து பேசுறீங்க. நீங்க பேசுன வரைக்கும் போதும். என் காது நீங்க எல்லாம் பேசுனதெல்லாம் கேட்டு கேட்டு காதே செவிடாகி போச்சு. இனிமேட்டு நீங்க சொல்ற அந்த வார்த்தையும் காதை விழாது. அந்த அளவுக்கு பேசிட்டீங்க. போதும் போதுன்ற அளவுக்கே பேசிட்டீங்க. திரும்ப அதை பத்தி பேசாதீங்க சொல்லிட்டேன் நான். நீங்க சொன்னீங்க நான் கிளம்பி நிற்கிறேன். நான் வம்பு பண்ணனா? எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் எதுவும் சொல்லுனா நான் உங்ககிட்ட கிளம்பி தானே இருக்கிறேன். அப்புறம் என்ன மேற்கொண்டு வந்து என்கிட்ட பிரச்சனை படுத்தினே இருக்கீங்க?
அடே புஷ்பா, இங்க கொஞ்சம் வாடியே. எந்த வேலையா இருந்தாலும் போட்டு இங்க உடனடியா வா.
என்னங்க என்னங்க ஆச்சு? ஏன் போன என்ன உடனே வர சொன்னீங்க? ஏன் நீங்க கோவமா இருக்கீங்க? ராகுல் நீ ஏன் அங்க நின்றுட்டு இருக்கிற? ஏன் இங்கெல்லாம் சூழ்ந்து நின்று இருக்கீங்க ரம்யா ரூம்ல?
கேள்வி கேட்டதெல்லாம் போதுண்டி. இவளுக்கு புடவை கட்ட தெரியாதான். என்ன பதில் சொல்றா இது? புடவை கட்ட தெரியாதுன்னு சொல்லின்னு இருக்கிறா. நீ இவளுக்கு சொல்லி தர மாட்டியா? நீ என்னத்தான் பண்ணுக்கிற? கிச்சன்லயே தான் உருட்டின்னு உட்காந்துருப்பியா? மற்றபடி இவளுக்கு என்ன ஏதுன்னா சொல்லி தர மாட்டியா? அத்தவங்க வீட்டுல வாழ போற பொண்ணு தானே அவ? வயசு என்ன சின்ன பொண்ணா அவ? எத்தனை வயசு ஆகுது? இதெல்லாம் நீ சொல்லி தர மாட்டே. நீ மாட்டுனா அங்க கிச்சன்லயே பூந்துருந்தா அவளுக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறதுக்கு? வீட்டுல ஆள் இல்லைன்னா எங்கேயா ஊர் சுத்த மட்டும் அனுப்பி வச்சிருவ. அது மட்டும் நல்லா தெரியும் உனக்கு. ஆனா அந்த புடவை கட்டி தரது, சமையல் செய்யறது இதெல்லாம் சொல்லி தர தெரியுதா உனக்கு?
ஏங்க இப்ப என்ன நடந்தது? நீங்க எதுக்கு என்கிட்ட பந்து எகுறீங்க? ஏய் ரம்யா, என்னடி பிரச்சனை? ஏன் நீ இந்த மாதிரி சண்டை வளர்த்து தொலைற? அவ அந்த மனுஷன் என்ன சொல்றா செஞ்சுட்டு போனேன்னு சொன்னேன் நானு. சொல்றதே கேட்க மாட்டியா? யாருமே இந்த வீட்டுல நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க. இதுல என் மண்டை தான் உருளுதே. கிச்சன்ல விட்டினே உட்காந்து இருக்கிற நான் அவரு தான் பார்த்துட்டே இருக்கிறாரு. நாள் ஃபுல்லா நான் கிச்சன்ல உட்காந்து இருக்கிறேன். வீட்டுல எல்லாரும் மற்ற வேலை எதுவுமே செய்யல, கிச்சன்லயே உட்காந்து இருக்காராம். ஏன் நீங்க வெளியே போங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப சொல்லுங்க.
என்ன பிரச்சனையா சொல்றேன் கேளு. இவ ட்ரெஸ் மாத்திட்டாலாம். நான் வந்து வர மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவங்க வந்து பணக்காரங்க. அவங்க முன்னாடி நல்லா காஸ்ட்லியான புடவையா கட்டுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேற மண்டுக்கு துணி கடைக்கு போயிட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன். நான் ராகு கிட்ட கொடுத்து ரம்யா கிட்ட கொடுறான்னு சொல்றேன். இவன் என்னன்னா நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டேன், இனிமேட்டு என்னால் அந்த புடவையெல்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். எனக்கு புடவை கட்ட தெரியாது, நான் இதே ட்ரெஸ்ஸோட இருக்கேன்றான். அவளை என்னன்னு கேளு. ஏன் உங்ககிட்ட கத்தி கத்தி எனக்கு தான் பிபி ஏறுது. நான் போறேன். நானு அவளை வந்து அவளை புடவை கட்டிக்கினு நான் கொடுத்த புடவை கட்டின்னு வர சொல்லு. அப்பா ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? வாங்கப்பா, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வாங்க. அம்மாவும் ரம்யாவும் பேசி பாருங்க, நீங்க வெளியே வாங்க. இதோ பாருங்கடியே, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்க மாட்டேன். சொல்றதை கேட்கற மாதிரினா இந்த வீட்டுல இருங்க. என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரினா மட்டும் இந்த வீட்டுல இருங்க. இல்லைன்னா யாரும் இருக்க தேவையில்ல. என் பேச்செல்லாம் யார் யார் மதிக்காம ஏத்து பேசுறீங்களோ அவங்களாம் இந்த வீட்டுல இருக்க தேவையில்ல. நான் சொல்றது கேட்கறவங்க மட்டும் இந்த வீட்டுல இருங்க. அப்பா ஏன்ப்பா இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? இந்த அளவுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, உங்களுக்கு உடம்புக்கே ஆகாதுப்பா. என்னப்பா நீங்க பா முடியல, போங்கப்பா போங்க.
ஏய் ரம்யா, அப்படியே அரைஞ்சுன்னு வச்சுக்க பல்லெல்லாம் தெரிச்சு ஓடின்னு சொல்லிட்டேன் நானு. நான் என்னடி சொல்லிட்டு போனேன் காலையிலே? அந்த மனுஷன் என்ன சொல்றானோ அதை கேளுன்னு சொன்னேன் நானு. தேவையில்லாம என்னைய திட்டு வாங்கிக்கணும், வீட்டுல சண்டை உருவாக்கின்னு இருக்கே நீ. உனக்கு புடவைய கட்ட தெரியாதா? ஊஞ்ச பாரா புடவை கட்ட நீ அவர்கிட்ட சொல்ற. எத்தனை தடவை நீ கட்டியிருக்கிற, ஏன் அந்த மனுஷன்கிட்ட இந்த மாதிரி சொல்லி சண்டை வளர்த்துற நீ? அந்த மனுஷனே உடம்பு சரியில்லாத மனுஷன், அந்த பாரு மூச்சு வாங்குது அந்த மனுஷனுக்கு. ஏன்டி இந்த மாதிரி பண்ற? சாவடிச்சு போயிடுவியா மத்தவங்க எல்லாரையும்?
ஆ?
அம்மா என்னம்மா நீங்க இந்த மாதிரி ஒரு புடவை கட்ட மாட்டேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ பிரச்சனை வளர்த்துறீங்க. ஏன் தான் இந்த மாதிரி உங்க மனசுக்குள்ள என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க தெரியல. இது சிம்பிளான விஷயம், இதுக்கு போய் இப்படி பேசி ஒரு சண்டையே உருவாக்குறீங்கம்மா. நீங்களே என்ன அடிக்க வரீங்க. இதுக்கு தான் நான் ஒத்துக்கவே மாட்டேன் சொன்னேன் நான். இல்லை அவனை சொல்லணும், சம்மதிச்சு போய் இருன்னு சொன்னான் பாரு, அதனால தான் நான் கிளம்பி நிற்கிறேன் நான். அம்மா சரி நான் கட்டிடுறேன் போ. இனி என்ன என்ன பண்ணவோ பண்ணி தொலைறேன் நான். போமா நீ, இதுக்கு மேலே இங்கே நிற்காதீங்க, யாரை போங்க. ஏன் ராணி என்கிட்ட கொடுத்தனா அந்த மீனை நான் ஆய மாட்டேனா? நீ தான் ஆய்வியா? ஏன் நீங்க கஷ்டப்பட்டுக்கின்னு வீட்டுக்கு அந்த விருதாளி ரெஸ்ட் தான் எடுக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது, நான் தான் செய்யணும். என் கையால மீன் குழம்பு வச்சு தரேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. சும்மா வேலை செய்ய போறாங்களா வேலை? ஏன் ராணி அப்ப நீ என்ன விருந்தாளியா தான் பாக்குறியா? உன் கூட பிறந்தவளா பாக்கலையா? இன்னும் அந்நிய மாதிரி என்ன ட்ரீட் பண்ற? ஏன் நீங்க வேற சும்மா இருங்களேன், அந்நியன் மாதிரி ட்ரீட் பண்றாங்களா? ம் நானே செய்ய விடுங்க, நீங்க ஏன் செஞ்சுக்கிட்டே? சரி அப்புறம் ராணி மீன்கார பொம்பளை இன்னும் பாக்கி எப்போ தரேன்னு கேட்டுச்சு, என்ன பாக்கி? ஏதோ மீன் வாங்கினதுல ஏதாவது காசு கொடுக்காம இருக்குதா? ஆமா நீ போன வாரம் வாங்கியிருந்த மீன், அப்ப கையில காசு இல்லை, அதனால சரி கடனா வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்ன நான் ஒரு தடவை வாங்கியிருந்தேன் அதே மாதிரி. போன வாரம் கொடுக்கணும்னு நினச்சேன், வேற ஒரு செலவு வந்து போச்சு, கொடுக்க முடியல. சரி இந்த வாரம் கொடுக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் என்ன பண்ணுறது, எதுவும் அது காசு எதுவும் இல்லை, இதுக்கு மட்டும் காசு கொடுத்து வாங்கிட்டேன், அடுத்த வாரம் தான் கொடுக்கணும். ஏன் ராணி அந்த பொம்பளைக்கு இப்போ நீ எவ்வளோ கொடுக்கணும் காசு? அதுவா நீ போன வாரம் அது முந்தின வாரம் அரை கிலோ, அப்புறம் 1 கிலோ, 550 ரூபா கொடுக்கணும் அண்ணி. ஏன் ராணி ஏன் இந்த அளவுக்கு கடன் வச்சிருக்க நீ? மளிகை கடையில் அந்த மாதிரி தான் 1000 ரூபா கடன் வச்சிருக்கேன், மீன்கார அம்மா கிட்ட கடன் வச்சிருக்கேன். ஏன் என்னதான் உன் செலவுக்கு ஓடுது? குடும்பம் என்ன தான் நடத்துற நீ? புருஷன் எதுவும் சம்பாதிக்க சம்பாதிக்கன்னு சொல்லிட்டு நீ தான் கஷ்டப்பட்டு கிடக்குற. உன் புள்ளையாவது இதெல்லாம் சொல்ல மாட்டேன் நீ அவன்கிட்ட. கடைக்கு மட்டும் போக மாட்டேன்னு வக்கனையா பேச தெரியுது அவனுக்கு. இந்த மாதிரி வீட்டில் இவ்வளோ கடன் இருக்குதே, நாம கொஞ்சம் வேலைக்கு போனால் அடையும் நினைக்க மாட்டான் அவன். நீ அதை அவன்கிட்ட சொல்லியே சொல்ல மாட்டே நீ. ஒரு பையன்றதுனால நீ சும்மா விட்டுன்னு இருக்கியே நீ.
இல்ல நீ, நானே எத்தனை தடவை சொல்லிட்டேன் அவன்கிட்ட, புரிஞ்சுக்கவே மாட்றான். நான் என்ன பண்றது சொல்லு? என் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டேன் நானு. அடிச்சும் பார்த்துட்டேன், உடச்சும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், சோறு போடாமலையும் பார்த்துட்டேன். எப்படி பண்ணாலும் அவன் வழிக்கே வரமாட்றான் நீ. நான் என்ன பண்றது சொல்லுங்க? ஆ? அந்த மனுஷனும் எதுவும் கேட்க மாட்றாரு. அந்த மனுஷன் தப்பி தவறி அப்படியே கேட்டா கூட அவன் வந்து, நீ ஏன் வீட்டுல தேட சோறு தான், நீ என்ன என்ன கேள்வி கேட்கறியான்னு சொல்றான் அவன். ஆ, இதுக்கெல்லாம் என்ன நீ பண்றது நானு? அந்த அளவுக்கு பேசுறான் அவன். எங்க முன்னாடி வந்து கம்முன்னு இருக்கிறான். எதுவும் கேட்டா வந்து நல்ல புள்ள மாதிரி பேசுறான். உன்கிட்ட இந்த மாதிரிலாம் சண்டை வளர்த்துறான் அவன். ஆ, என்னதான் புள்ளையா அது தெரியல. அதெல்லாம் பெத்து வளர்த்துருக்க பாரு நீ. ஆ, சொல்ற பேச்ச கேக்குதா அது? ஐயா ராணி, இவன் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருந்தானா யார் இவனுக்கு பொண்ணு கொடுப்பா? வயசு ஏறிக்கிட்டே போகுது, அவனுக்கே ஒரு அறிவு இருக்குது இல்ல? ஆ? குடும்பத்துல இந்த மாதிரி கஷ்டமா இருக்கே, நாம தானே ஆம்பளை புள்ளையா இருக்கிறோம், கொஞ்சம் போய் சம்பாதிக்கணும் என்றமே வராது அவனுக்கு. யோ, என்னத்தான் நீ புள்ள வளர்த்துக்கிட்டே போறா நீ? என்ன நீ, நீங்களும் என்ன குறை சொல்றீங்க? நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி தான் பார்க்க முடியும். அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஆ, எந்தெந்த வழியில என்னென்ன பண்ணாலும் சரி, அவன் கேட்கவே மாட்டான். நான் என்ன பண்றது? நீங்க தான் ஏதாவது சொல்லுங்களா அவன்கிட்ட. உன் பேச்சே கேட்காத தானே எங்க பேச்சை கேட்க போறான்? ஏதோ என் புருஷன் ஏதோ சொன்னான்னா பரவாயில்ல கேட்பான். அதை தான் கேட்குறப்பயும் வேற ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சுன்னு இருக்கிறான் அவன். வீட்லயும் இருக்க மாட்டான், எங்கேயோ ஓடிட்டே இருக்கிறான். இரு இரு, நானு உங்க அண்ணன் கிட்ட சொல்லி கேட்க சொல்றேன் நான். என்ன நீ இந்த மாதிரி நீ இவ்வளோ கடை இருக்குன்னு சொல்ல வேண்டியது தானே? ஆ, நான் ஏன் சரி மளிகை கடை தான் அப்பப்போ போய் வாங்குறேன், அப்பப்போ கொடுக்குறேன், மொத்தமாக கொடுக்கலான்னு சரி கொடுக்காம இருக்க பார்த்தா அங்கேயும் கடை வச்சிருப்ப போல நீ. என்ன நீ பண்றது? நானும் கடவுள்கிட்ட புலம்பாத நாளே கிடையாது. எத்தனை நாள் புலம்பி அழுதுருக்கேன் தெரியுமா? ஆனா எதுவுமே நடக்க மாட்டுது. இவன் ஒரு வேலைக்கு போகணும் சொல்லிட்டு என்னென்னமோ வேணுதெல்லாம் வச்சு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறேன். அந்த கடவுளும் கண்ணு திறக்க மாட்றாரு. நான் என்ன நீ பண்றது இதுக்கு மேல? சரி போற வரைக்கும் போறேன்னு சொல்லிட்டு நானும் காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறேன் நீ. சரி, நீ சம்பாதிக்கிற காசு இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கே சரியா இருக்குது. அப்புறம் இந்த பிரியா வேற வயசுக்கு வந்திருக்கிற, அடுத்து தண்ணி ஊற்றணும், அதுக்கு நிறைய செலவாகும். என்ன பண்ண போற நீ? ஆ, இன்னும் பொம்பளை புள்ளைய பெற்று வச்சுக்கின்னு நகை விலைலாம் ஏறிட்டு இருக்குது. ஏதோ நகை சேர்த்து வச்சிருக்கிறியா அவளுக்கு? ஆட நீங்க வேற அண்ணி, குடும்ப கஷ்டத்துல நானே இருக்கிறேன், நான் எங்கேருந்து நகையை சேர்த்து வைக்க போறேன்? என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல நீ. அந்த ஆடம் விட்ட வழிதான். என்ன பண்ண, நானும் சரி விடிய காலம் பிறக்குன்னு பாக்குறேன். என்ன நடக்குதோ பாக்குறேன் நானும். ஏதோ மூணு வேளை சாப்பிடணும்னு சொல்லிட்டு வேலைக்கு ஓடின்னு கிடக்குறேன். அதே நான் சம்பாரிச்சு வர காசு ஃபுல்லாக அந்த மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கே சரியா போயிடுது. வேற ஒன்று ஒரு 10 ரூபா கூட எடுத்து வைக்க முடியல. அடுத்து அடுத்து கடன் வேற இருக்கு. அப்படியே நான் சேர்த்து வைக்கிறேன் கூட அந்த காசை எடுத்து அதுக்கு தான் கொடுக்க சரியா இருக்கும். என்ன பண்றது நான்? ஐயோ, ஏன் நீ இதெல்லாம் வேற ஞாபகப்படுத்தின்னு இருக்கீங்க?
ஆனா நீ சாமர்த்தியம் தான் ராணி. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எதா இருந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் அனுசரிச்சு போயிட்டே இருக்கிற. ஆ, சோர்ந்து உட்கார மாட்ற. பரவாயில்ல, அது வரையா பெரிய நீ இருக்கிறதுனால தான் அந்த குடும்பத்தை எதை கட்டி காப்பாத்தின்னு இருக்கிற. அப்புறம் என்ன நீ பண்ண முடியும்? இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நினச்சிட்டு நான் உட்காந்துருந்தா வேலைக்கு ஆகுமா? பட்னியாக தான் கிடைக்கணும். அதனால தான் சரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கின்னு போயிட்டே இருக்கிறேன் நான். அப்படி இருந்தால் தான் காலத்தை ஓட்ட முடியும். சரி விடு ராணி, உனக்கு ஒரு நல்ல நாள் கண்டிப்பா வரும். அண்ணி, மணி என்ன ஆகுது இப்ப? இந்த பிரியா காலையில இட்லி சாப்பிட்டதோட இருக்கிறா. நீங்க அவளுக்கு ஒரு ஜூஸ் ஒன்று அங்கே போட்டு வச்சிருக்கேன் நான். லெமன் ஜூஸு, அதை அவளுக்கு கொஞ்சம் கொடுங்களேன். ஆ, பிரியாவுக்கு ஜூஸ் வேற போட்டு வச்சிருக்கியா? சரி சரி, நான் அதை போய் கொடுக்குறேன் இரு. நீ சீக்கிரம் ஆஞ்சிட்டு உள்ள வா.